வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், 30/1/2024க்கான dear lotteryக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 29/1/2024க்கான dear lotteryக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம்பா. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit 3 digit lottery எதுவும் போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோவும் சரி, அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்கும் சரி டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணால் மட்டும் போதும் அப்படின்னா உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுக்குறேன். கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டுலேயுமே கொடுக்குறேன். அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்கு டவுன்லோட் பண்ணிக்கங்க. அப்படி எதுவும் அந்த ஆப் யூஸ் பண்ண தெரியல அப்படின்னா உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் வந்து நம்மளோட அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். அப்போ தான் நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிங்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா 11 ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா 12 ரூபா, 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா 22 ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா வித்ட்ராலாம் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. டியர்கேலாம் விளையாடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாட்ரி வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க, ஃபுல் லாட்ரி. அதுலேயும் பார்த்திங்கன்னா 100 ரூபாயிலேருந்து 2000 ரூபா, 500 ரூபா அந்த மாதிரிலாம் வின்னிங் அமௌண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் டியர்கேஎல் மட்டும் இல்லைன்பா, நிறைய கேம்ஸ் இருக்குது, நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 29/1/2024க்குனா 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா 360. இந்த 360க்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 0 வந்து நம்மளுக்கு சூப்பராகவே போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மூணாம் நம்பர் பார்த்திங்கன்னா போர்டு மாறி வந்துருச்சு, பி போர்டில் வந்திருக்கு. நம்மளுக்கு இருந்தாலும் 3 0 அப்படின்ற ஒரு செட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கோம்பா. அதுவும் ஸ்ட்ராங்காக சிங்கிள் செட்டில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சூப்பராக மாசாக நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. ரெண்டு செட்டில் பார்த்திங்கன்னா ஒரு செட்டு நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்ததில் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து ஏசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஏசி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. இங்கேயும் அந்த செட்டை கொடுத்துருக்கோம், நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆறாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால் மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இங்கே பாக்ஸில் பாருங்கள், இங்கேயும் 3 0, இங்கேயும் 3 0. அந்த ரெண்டு நம்பரும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறனால நான் சேர்த்து தான் கொடுத்துருந்தேன். ஒரு ஆறாம் நம்பர் ட்ரிக்கில் கிடச்சி இந்த நம்பரில் மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 0 வந்து ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 1 மணிக்கு மட்டும்தான் நம்மளுக்கு சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா 6 மணிக்கும் ஸ்ட்ராங்காக கிடச்சிட்டு இருந்தால் 6 மணிக்கும் ஃபெயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு 8 மணிக்கு கெஸிங் இன்னும் செட் ஆகாமல் தான் போயிட்டுருக்கு. Kerala வுக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. நான் ரெண்டுக்குமே கெஸிங் எடுத்துகிட்டே தான் இருக்கேன், மிஸ் ஆகிட்டே இருக்குது. வந்து எண்டுன்றதுனால பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி ஆடிட்டுருக்காங்க.
டியருக்கு 6 மணிக்காச்சும் நல்ல ஒரு பாஸ் ஆகிட்டு இருந்தது, ஸ்ட்ராங்காக கொடுத்துட்ருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ 2 நாளாக ஃபெயில் ஆயிடுச்சு. மறுபடியும் பார்த்திங்கன்னா வேறு கெஸ்ஸிங் தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். சரி ஓகே நண்பா, நம்மளுக்கு 1 மணிக்கு நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. அடுத்து 6 மணிக்கு பார்த்திங்கன்னா 7 5 0 0 பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்துருச்சு. நம்ம போர்டு இதுலேயும் வந்து நம்ம வந்து 8 0வில் ஏதாச்சும் ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறாலும் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி மாற்றி வச்சுருந்தீங்க அப்படின்னா 0 வந்து வின்னிங் கிடச்சிருக்கும். இதுலேயும் 3ஆம் நம்பர் வந்துடும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நம்ம வந்து அங்கேயும் 3 0 கொடுத்துருந்தோம், வந்துருச்சு. இங்கேயும் 3ஆம் நம்பர் வச்சு தான் ஆட்டம் இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு இன்றைக்கி நம்ம ஃபுல்லாகவே மூணாம் நம்பர் வச்சு தான் ஆட்டம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு மட்டும்தான் வந்துருச்சு. 1 மணிக்கு வந்ததும் சரி இன்றைக்கி ஒரு 2 ஆட்டத்துலயாச்சும் 3ஆம் நம்பர் இருக்குன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டத்தில் மட்டும்தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நான் 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 4 4 1ன்னு வந்துருச்சு நண்பா. சுத்தமாக நம்மளுக்கு அந்த 4ம் 1ம் வந்து கெஸிங்கிலே கிடைக்கல. அது மாற்றி ஃபுல்லாகவே ஃபெயில் ஆயிடுச்சு, டோட்டலாக அது ஃபெயில் ஆயிடுச்சு. சரி வாங்க, 30/1/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 6. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 4 3 4 5 4 2 4 6 7 3 7 5 7 2 7 6 5 6. எனக்கு இந்த 2 செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 4 2 2 4ன்னு வரலாம். அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 4 3 2 4 3 6 4 5 2 4 5 6 7 3 2 7 5 6. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 4 5 2 4 3 6. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 5. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்பா. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். 1 மணிக்கு பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு மெயினாக டார்கெட் பண்ணிக்கங்கன்பா. மெயினாக வந்து நம்மளுக்கு ஆல் போர்டு தான் கொஞ்சம் பாஸ் ஆகிட்டுருக்குது. தொடர்ந்து நம்மளுக்கு 2-3 நாள் பாஸ் ஆகிருக்கு. அது மாதிரி பார்த்திங்கன்னா நாளைக்கு 1 மணிக்கு ஆல் போர்டில் 6 5 மெயினாக நீங்கள் ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்கன்பா. 6 5லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 4. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 6 1 6 5 6 0 6 4 8 1 8 5 8 0 8 4 1 0. எனக்கு இந்த 2 செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 8 0 0 8ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 1 0 6 1 4 6 5 0 6 5 4 8 1 0 8 5 4. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 1 0 8 5 4. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 0 8. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கணுமா. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். நம்மளுக்கு 08லேருந்து ஒரு நம்பர் வர்ற மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம் நண்பா. நம்ம வந்து ஆல் போர்டு மெயினாக வந்து நம்ம வந்து மாற்றி தான் கொடுத்துருக்கோம். வேறு வேறு கெஸிங்கில் மாற்றி கொடுத்துருக்கோம். 0 8. அப்படி இல்லை அப்படின்னா அந்த 1 5லேருந்து ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணிக்கோங்கன்பா. 1 5லேருந்து ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணுங்கள். 1 5ல் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, வந்தாலும் வரலாம். 1ஆம் நம்பர் 8 0லேருந்து ஒரு நம்பராச்சும் வரணும், இல்லைனா 2 நம்பர் வரணும். ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்குது. நம்ம வேறு வேறு கெஸிங்கில் மாற்றி கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு A board guessing, B board guessing பார்த்தீங்கன்னா 2 நாள் தொடர்ந்து ஃபெயில் ஆயிடுச்சு. அதனால் வந்து சப்போர்ட்டுக்கு கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு 1 5லேருந்து 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணுங்கன்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 5. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அது பாருங்கள், 2 4 2 7 2 1 2 5 4 1 4 5 7 1 7 5 6 4. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக சொல்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா 7 1 1 7ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 4 1 2 4 5 2 7 1 2 7 5 4 6 4 1 6 7 5. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 7 1 6 4 5. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 1. இதில் ஏதாச்சும் கெஸிங்கோட நம்பர் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். 8 மணியை பொறுத்த வரைக்கும் ட்ரிக் எதுவும் செட் ஆகலை. ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி தான் நானும் மாற்றி மாற்றி கொடுக்குறேன். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் கெஸிங்கை நேற்று பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபெயில் ஆகிருக்கு. நம்ம வேறு கெஸிங் வந்து கொடுத்துருக்கோம். நாளைக்காச்சும் கண்டிப்பாக ஆல் போர்டு பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி 4 1 இல்லை அப்படின்னா 7 1 அப்படிங்கும்போது 7 1 இதுவும் ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பராச்சும் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.